உதய ப்ரஸ்ணம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ப்ரஸ்ணம் பார்க்குறவாளுடைய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தினமும் எந்திரிச்ச உடனே நித்திய கர்ம அனுஷ்டானங்களை முடிச்சுட்டு ப்ரஸ்ணம் பார்க்கணும். இந்த பிராத ப்ரஸ்ணம் உதய ப்ரஸ்ணம் பார்க்கறதுக்கு எந்த விதமான ஒரு, அதாவது இப்போ வியாழக்கிழமை எடுத்தோம்னா 6 to 7:30 நமக்கு யமகண்டம். இப்போ இது யமகண்டம், ராகு காலம் அதெல்லாம் எதுவுமே இந்த இதுக்கு தோஷங்கள் கிடையாது. ஸோ நம்ம இன்னைக்கு ப்ரஷ்னம் பார்க்குறோம். இந்த ப்ரஷ்னம் எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி ஜாதகம் பார்க்குறோமோ அவங்களுக்கு எப்படி இருக்கும், நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அது என்னன்னா, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய லக்னம் சிம்ம லக்னம் நமக்கு வந்திருக்கு. லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலும் கூட 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது சிறப்பு, 11ல குரு இருப்பது சிறப்பு. அதனால இன்றைக்கு நம்ம யார் யாருக்கெல்லாம் நம்ம ஜாதகம் பார்க்குறோமோ அவ எல்லாருக்குமே இன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் அனைவருக்கும் இனிய நாகபஞ்சமி கருட பஞ்சமி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய நாளில் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, வாராகி தேவி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.